அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வணக்கம்ண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
அண்ணா நல்லா இருக்காங்கண்ணா. அண்ணா, நேத்திக்கு பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து செய்தியாளர்கள் ஒரு கேள்வி அமைச்சர் கே நேரு அவர்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அவர் அதுக்கான சொன்ன பதில் வந்து ரொம்ப வைரலா போச்சு. அவர் சொன்ன பதில் என்னங்கண்ணா?
அதாவதுப்பா, சமீப நாட்களாகவே ஏறத்தாழ பத்து நாள்னு சொல்லலாம், குறிப்பிட்டு நாலு நாள்னு சொல்லலாம். எந்த ஊடகத்தை எடுத்தாலும் எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள்ட்ட எடுத்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி இது போன்ற ஒரு பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது, என்ன நடக்குது என்ன நடக்குது, அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டையா, ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் சண்டையான்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் எல்லார்கிட்டுமே கேள்வி முன் வச்சுட்டு இருக்கிறாங்க.
சரிங்கண்ணா.
அதுல வந்து அம்மையார் பிரேமலதா அவர்கள்ட்ட கூட அந்த கேள்வியை முன் வைக்கிறாங்க. அதுக்கு முன்பாகவே கேள்விய பத்திரிகையாளர்களுக்கு கேட்கும் முன்பாகவே அவர் பதில் சொல்றாரு. அதை தொடர்ந்தா பத்திரிகையாளர்கள் மீண்டும் கேள்வி முன்வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து நீங்க மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக்குனது இப்ப நீங்க வருந்தக்கூடாது, அப்போவே நீங்க வருந்திருக்கணும் அப்படின்றாங்க. இது போல நிறைய பேர்ட்ட கேட்டிருக்காங்க, அவங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. உள்ளபடியே காணொலியுடைய தொடக்கத்திலேயே நாம கே நேரு அவர்களுக்கு நன்றி சொல்லணும் தம்பி.
கண்டிப்பாங்கண்ணா.
கம்பல்சரி நன்றி சொல்லி ஆகணும். அவரை மேல ஆயிரம் அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், ஒரு ஒரு அமைச்சர் மீது இருக்கக்கூடிய இயல்பான பல்வேறு சிக்கல்கள் இருக்கலாம், அலிகேஷன்ஸ் இருக்கலாம். பட் நேத்திக்கு அவர் பத்திரிகையாளர்கள் கொடுத்த பதில் விதம் என்பது உள்ளபடியே அவரை நம்ம பாராட்டணும். ஏன்னா நம்ம பல தடவை சொல்றோம், ஒரு உட்கட்சியினுடைய விவகாரம் நடக்கக்குள்ள அந்த உட்கட்சியினுடைய விவகாரத்தை பொது வெளியில கொண்டு வந்துட்டாங்க, அதனால நாங்களாம் கருத்து சொல்றோம்னு பல பேர் சொல்றோம். பொது வெளியில எவன் கொண்டு வந்தான்? இங்க இருக்கிற ஊடகம் கொண்டு வரான், கட்சிக்காரன் கொண்டு வராங்களா, இல்ல ஐயா சின்னையா கொண்டு வராங்களா? ஊடகம் போது பேசுறாங்க, அது பொது வெளியில வருது. இதுக்கு பலரும் என்ன பண்ணணும்னா கருத்து தெரிவிக்காம கடந்து போயிருக்கணும். திருமாவளவன் கடந்து போனாரு, வேல்முருகன் கடந்து போனாரு, சீமான் கடந்து போனாரு. அம்மையார் பிரேமலதா தான் ரொம்ப ஜான்சி ராணி லட்சுமி ராமா மீராபாய் பொங்குனாங்க. கே என் நேரு அவர்கள் சொன்னாருப்பா, தெளிவா சொன்னாரு, பாட்டாளி மக்கள் கட்சியில மருத்துவர் அன்புமணிக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் நடக்கக்கூடியது உட்கட்சி விவகாரம், இது பொது இயல்பு தான், அரசியல் வாழ்க்கையில இது இயல்பு தான்.
ஆமாங்க.
இதை நீங்க ஒரு கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் கேட்காதீங்க. எல்லா இடத்துலயும் இந்த அதிகார பகிர்வு அதிகார மாற்றம் வரக்குள்ள இது இயல்பா இருக்கக்கூடிய ஒண்ணுதான். ஆகையினால இந்த மாதிரியான கேள்வி முன்வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் தெளிவா சொல்லிட்டாரு. திருப்பியும் இந்த மீடியாக்காரன் என்ன பண்றான், திருப்பி அவர்கிட்ட போயிட்டு அதே கேள்வியை முன்வைக்கிறான். அவர் டென்ஷன் ஆயிட்டாரு. ஏங்க எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, அதை விட்டுவிட்டு நீங்க அன்புமணி ஐயான்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க
ஆமாங்கண்ணா.
அதுல முக்கியமா அவரு நெய்வேலியில ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஏதோ அட்டெண்ட் பண்ணிட்டு வரும்போது அந்த கேள்வி வந்து கேக்குறாங்க.
சொல்லிட்டு சொல்லி கடந்து போறாரு தம்பி.
அவர் அதுலயே மென்ஷன் பண்ணிடுறாரு, நம்ம இப்ப நெய்வேலியில இருக்கோம், அதை பத்தி கேள்வி கேளு, நெய்வேலி நெய்வேலியை பத்தி கேளுப்பா, நீ ஏன் அதை பத்தி கேளுன்னு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. அது உள்கட்சி விவகாரம் நான் சொல்லிட்டேன், மீண்டும் மீண்டும் அதே கேள்வி கேட்கிற, நெய்வேலி பத்தி கேளுன்ட்டாரு பொசுக்குன்னு.
குரே, இப்ப நம்ம பொதுவா பேசுவோமே குரே, நான் என்ன சொல்றேன், நீ ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, எக்ஸ்தலம், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் பலரும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
பாமக நீங்க மீன்ஸ் நீங்க இல்ல, நமக்கு ஆப்போசிட் ஆனவனுங்க பாமகவுக்கு எதிர்ப்பு அப்படி இப்படின்னு. கலைஞர் ஒரு பேட்டி கொடுத்தாரு, கலைஞர் ஒரு பேட்டி கொடுத்தாரு, அது என்கிட்ட இன்னும் இருக்குது. அதுல ஸ்டாலின் என்ன அடிச்சான், அழகிரி என்ன உதைச்சான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எவிடன்ஸ் இருக்குது. யாராவது கேட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு தனியா கூட அனுப்புவோம், இல்ல பொது ஊடகத்திலே அதையும் போட்டுருவோம். இப்ப அவசியம் இல்லாததுனால நம்ம அவங்க யாரும் நம்மளை சீண்டாதனால அதை வச்சிருக்கிறோம். அதே போல அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு நடந்த கொடுமைகள் ஒரு குறிப்பிட்ட பெண்மணியால் ஏராளம், வெள்ள தெரியல. விஜயகாந்த் அவர்களுடைய குடும்பத்தில் நடந்த பிரச்சனைகள் ஏராளம், வெள்ள தெரியல. வைகோ அவர்களுடைய குடும்பத்தில் நடந்த பிரச்சனை பிரச்சனை வெளில தெரியுது. பாமகவுடைய கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை வெளில தெரியுது. காரணம், அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலேயோ அடுத்தது கலைஞர் அவர்களுடைய காலத்திலேயோ ஊடகம் பெரிதளவுல கிடையாது. அப்பப்போ வந்து அச்சு எழுத்துக்களால் நிறைந்திருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் மட்டும்தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு வீதிக்கு ஒரு நியூஸ் சேனல்ஸ், வீதிக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்ன்னு தொடங்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு டே பை டே கண்டென்ட் கொடுக்கணுன்றதுனால ஒரு கட்சியில நடக்கக்கூடிய விவகாரத்தை, ஒரு கட்சியில நடக்கக்கூடிய பிரச்சனையை ஊதி பெருசாக்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இப்ப எங்க அப்பாவுக்கு நாங்க ரெண்டு பசங்க, நான் ஒண்ணு, என் தம்பி ஒண்ணு. எங்க அப்பாவால முடியல அப்படின்ற போது அந்த குடும்பத்தை ஏத்து நடத்துறது மூத்த பையனா தான் நான் தான் பண்ணணும். என்னால ஒரு சில சூழ்நிலைகள் முடியலன்னா என் தம்பி கை கொடுக்கணும். அப்படி இருக்கக்கூடியதை எனக்கு எங்க அப்பாவுக்கு சில முரண்பாடுகள் வரலாம். அந்த அரசியல் அரசியலா இருக்கட்டும், இப்ப நாம குடும்பத்துக்குள்ள எடுத்துட்டோம்னா ஒரு அதிகார மாற்றம் வரக்குள்ள சிறு சிறு விஷயம் வரும். அதெல்லாம் நாம தான் உட்கார்ந்து பேசிக்கணுமே தவிர்த்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சொல்லுவானா, ஐயோ அவனுக்கு என்னப்பா, அவன் வீட்டுல சண்டைப்பா, இவன் வீட்டுல சண்டைப்பான்னு. அதை நம்மளாம் கண்டுக்கவே கூடாது தம்பி. அது வந்து ஒரு ஒரு அழகாவும் இருக்காது.
கண்டிப்பா.
அதுதான் இங்க நடக்குது. உண்மையை வெளிப்படையா பேசும். அண்ணா அதிகாரத்துக்கு வராங்க, சரிங்களா, அது இன்னும் முழுமையை பெறாம ஐயா மனதில் இருக்குது. ஆகையினால சில காலதாமதங்கள், சில மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்குது. இது விரைவில் நிச்சயமா முடிவுக்கு வரும் அப்படிங்கிறதா பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு அங்க நடந்துச்சு, இங்க நடந்துச்சு, அது நடந்துச்சு, இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எவ்வளோ செய்திகள் அந்த ஊடகங்கள் வெளில கொண்டு வந்து இப்படி பொய்யா பரப்பிட்டு இருக்கு தெரியுமா? எல்லாருக்குள்ளயும் எல்லாம் நடக்கும் தான்ப்பா. சிலது வெளில தெரியும், சிலது வெளில தெரியாது. அதற்காக இவனுங்க வந்து இங்க இது பண்ணிட்டு உட்காந்துருக்கானுங்க. அதெல்லாம் மிகப்பெரிய தவறு, ஒரு மிகப்பெரிய தவறு. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள பிரச்சனை நடக்குதுன்னா ஸ்டாலின் வந்து தீர்த்து வைக்க போறாரா, பிரேமலதா வந்து தீர்த்து வைக்க போறா?
இது
எதுவுமே கிடையாது. தொண்டர்களே தீர்த்து வைப்பாங்க. தொண்டர்களே ஐயா கிட்டி சென்னையா கிட்டி போய் பேசுவாங்க. தொண்டர்களே அவர்களுடைய விடயத்தை எடுத்து கூறுவாங்க. இது எல்லா கட்சியிலையும் உண்டு குரு.
கண்டிப்பாங்க.
அதாவது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இன்க்ளூட் ஆல் ஓவர் வேர்ல்டுலயுமே இது இருக்குது. இந்தியா முழுக்க இருக்குது, எல்லா மாநிலங்களையும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு கொஞ்சம் காலதாமதத்துல மாறும், அவ்வளவுதான். அஸ் யூசுவல் அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது நடக்கும் தம்பி.
கண்டிப்பாண்ணா. அது கொஞ்சம் டைம் தேவ. அ மத்தவங்கலாம் வந்து இது ஒரு நியூஸா அவங்களுக்கு தேவ கன்டென்ட் அது எது கிடைச்சாலும் எடுத்து ஒரு ஒரு லைன் பை லைன் எடுத்து போட்டு
இதுல இல்ல இன்னொரு விஷயம் குரு, இதை இது நான் பதிவு பண்ணிடுறேன் குரு. நான் வந்து கள்ளக்குறிச்சியில அந்த ஸ்ரீமதினு ஒரு பாப்பா இறந்தது தெரியுமா, இந்த ஸ்கூல் இஷ்யூல.
ம். ஆமாங்கண்ணா.
அப்ப என்னன்னா டே பை டே அதோட வீடியோ ரீச் ஆயிடுச்சு, நம்மளுடைய பழைய சேனல்ல கூட ரீச் ஆயிடுச்சு. இப்ப எப்படின்னா அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஒரு நாள்ல ஒரு ஒரு சேனல் வந்து மானிட்டைசேஷன் பண்ணானுங்க யூடியூபர்ஸ்.
ஆமாங்கண்ணா.
அது சொல்லி இது சொல்லி அப்படி சொல்லி இப்படி சொல்லி ஒரு ஒரு நாள்ல ஒரு சேனல் ஃபோர் தௌசண்ட் வாட்சிங் ஹவர்ஸ்.
ம்.
அதே போல நான் பாக்குறேன் அந்த யூடியூப்ஸ்ல போயிட்டு செக் பண்ணி ஸ்க்ரோல் பண்றேன், பாமக பத்தி எதிர்ப்பா பேசுறதுக்கே சேனல் ஓபன் பண்ணி வச்சிருக்கானயா. நம்மளாவது கட்சியை பத்தி பேசுறோம், ஐயாயிரம் பத்தாயிரம் வியூஸ் போடுறதே பெரிய விஷயமா இருக்கு. இவனை ஒரே நாள்ல கட்சியை வந்து யூடியூப் சேனல் ஓபன் பண்ணி பாமக எதிர்ப்பா சண்டையா அதான் இதான்னு போட்டு பத்தாயிரம் இருபதாயிரம் வியூஸ் அள்ளிட்டு போறானோ. அப்ப எந்த அளவுக்கு ஊடக பசி இருக்குது பாருங்க, ஊடக பொய் பசி இருக்குது இல்லையா? இதற்கு மத்தியில நாம ரொம்ப கவனமா போகணும்.
அது
இப்ப நான் என்னெல்லாம் யாராவது போன் போட்டு கேட்டாங்கன்னா நான் ஒரே வார்த்தையா சொல்லுவேன் பாரு, நீங்க நமக்கான பணி என்னவோ அதை பார்த்துட்டு இருக்கலாம், நீங்க உங்களுடைய பணியை பார்க்கலாம், ஐயா சின்னையா பார்த்துப்பாங்க. ஊடகங்கள் சில விஷயங்களை பெரிதுபடுத்தாங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.
அவங்க பேசிட்டு முடிவு சொல்லப் போறாங்கண்ணா. அதுக்கு வெயிட் பண்ணலாம். அத விட்டு சும்மா வந்து போஸ்ட் மீடியா வந்து கிரியேட் பண்றது என்ன? சில பேர்லாம் வந்து விவாதம் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க சேனல்ல உட்கார்ந்துட்டு. அதாவது அ இந்த ஒரு பிரச்சனை போறதுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா, அ அன்புமணி அவர்கள வந்து ஒரு சைடு இது வச்சுட்டு, ஐயாவ தூக்கி பேசுற மாரி மீடியா வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அப்பதான் இன்னும் சண்டை பெருசாகும் அப்படின்றதுனால
ஆ அவங்களோட நோக்கம் பார்த்தீங்களா? எவ்வளவு அழகான ஒரு நல்ல நோக்கம் இல்ல?
எல்லா எல்லாவற்றிற்கும் விரைவில் முடிவு வரும்.
நல்ல எண்ணம்.
இது நூறு சதவீத நிதர்சனம்.
கண்டிப்பாங்கண்ணா. அதுக்காக காத்துக் கொண்டிருப்போம். நன்றிண்ணா.
நன்றிப்பா.